உடல் முழு லேசாகுது. அப்போ உடம்பே நீங்கள் நன்றி சொல்லுங்கண்ணா. நன்றி சொல்லிட்டாரு.
குதிகால் வலி கொஞ்சம் இருக்கு.
ஆ, எல்லாம் குறையும் குறையும் குறையும்.
குதிகால் வலி இருக்கு.
ஒரு கை மேலே, ஒரு கை கீழே. லேசாக லேசாக பிடிங்க, லேசாக பிடிங்க. சேர் போட்டு உட்காருங்க. இந்த அட்டையை ஓரம் வச்சுட்டு அது சேரில் உட்காருங்க.
ஆ ஆ சார்.
இந்த இப்படி வச்சிருங்க. ஆ, நீங்கள் சேரில் உட்காருங்க. அம்மா, கால் ஹீட் குறைஞ்சிருச்சா? ஹீட் குறைஞ்சிருச்சா? ஆ, கண்ணு திறங்க, மேலே இருங்க. மறுபடியும் கண்ணை முடிக்கோங்க. கண்ணை மூடி நன்றி சொல்லுங்க, தலையிலேருந்து கால் வரைக்கும். இப்போ தான் அது சக்தி உள்ளே போகும். இப்போ குதிகால் குறைஞ்சிருக்கா? வலி குறைஞ்சிருச்சா?
இருக்கு, அப்படியே தான் இருக்கு.
இல்லைப்பா, எவ்வளோ குறைஞ்சிருக்கு?
நுனியில் குதிகால் நுனியில் இருக்கு வலி.
அது பரவாயில்ல பரவாயில்ல. வேற என்ன செய்யுது உடம்புக்கு?
இடுப்பிட்ட வலி இருக்கு.
இடுப்பு வலிக்குதா?
இடுப்பிட்ட.
கண்ணை திறங்க, கண்ணை திறங்க. நிற்க முடியுதா உங்களால்? ம், சேர் வேணுமா? இல்லை நின்னா வலிக்குமா எப்பயும்?
ஆ, வலி இருக்கு.
ஒரு சேர் எடுத்துட்டு வாங்க, ஒரு சேர் எடுத்துட்டு வாங்க. இவருக்கு சேர் போடுங்க. இது பின்னாடி உட்காருங்க, அப்படியே அதில் உட்காருங்க,
வாங்கிக்கவா?
உட்காருங்க, உட்காருங்க.
வாங்கிக்கவாதா?
ஆமாம், உட்காரட்டும், உட்காரட்டும், உட்காந்து பிடிக்கட்டும். இப்போ உடம்பு லேசாக இருக்கா? லேசாயிருச்சா? லேசாயிருச்சா?
சார்.
ஓகே, கண்ணை திறங்க. இங்கே கீழே வாங்க. உங்கள் உடம்பு லேசாயிருச்சா? ஹீட் ஆகுதா?
லேசாக இருக்கு.
கண்ணு திறங்க. இங்கே வாங்க, தரைக்கு வாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. இப்போ உடம்பு லேசாகுதா? கண்ணு திறங்க. ஒரு நிமிஷம் கீழே வாங்க. சும்மா கண்ணை மூடிட்டு கால் பார்த்தே நினைங்க. கண்ணை மூடிக்கணும். போதுமா? போதுமா உங்களுக்கு? போதுமா?
ஆ, போதும் எனக்கு.
வாங்க, வச்சிருங்க. நாங்கள் தண்ணி வைங்க. நன்றி. தண்ணி சாப்பிடுங்க.
தண்ணி குடிக்கணுமா?
உங்கள் பேர் எழுதுங்க.
பேரா?
உங்கள் பேர் செல் நம்பர். ஒரு குழுவில் சேர்த்து விடுறேன். உடம்பு எப்படி இருக்குமா? நார்மல் ஆயிடுச்சா? போதுமா? விட்டுருங்க. உங்கள் பேர் எழுதுங்க. உங்கள் பேர் செல்லம் எழுதுங்க, கேட்டு எழுதுங்க. எழுதுங்க.
வாங்க வாங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி வாங்க. நீங்கள் மட்டும்.
இல்லை இல்லை, நீங்கள் இதை முடிங்க, நம்ம லாஸ்ட்டாக பண்ணிக்கலாம். விழா நடந்துக்கிட்டு இருக்கு. ஃப்ரீயாக தான் இருக்க போகிறோம், இங்கே தான் இருக்கிறோம்.
சரி, பிடிங்க.
இதில் பண்ணிக்கலாம், ஃபுல்லாகவே எடுக்கலாம்.
ஆ, அதை பிடிங்க. வேலை பார்க்குறவங்கள பிடிக்கட்டும். அங்கிட்டு அங்கே வேலை பார்க்குற இடுப்பு வலிக்குதா?
ரைட்.
ஃப்ரீ ஆயிடுச்சா? ஃப்ரீ ஆயிடுச்சா? மேலே இறங்க மறுபடியும். ஆ, மேலே ஏற சொல்லுங்க. மறுபடியும் மேலே ஏற சொல்லுங்க. மேலே வைங்க, மேலே வைங்க. கண்ணை மூட சொல்லுங்க. நன்றி சொல்ல சொல்லுங்க. அடிக்க கூடாதுங்க. நன்றி சொல்லுங்க. அடிக்க கண்ணை மூடுங்க. ஆ, போதும். கண்ணு தரங்க, கண்ணு தரங்க. உங்கள் பேர் செல் நம்பர் அதை எழுதுங்க. போதும். பயங்கர ஹீட்டாக இருக்கு.
பேரு, இடம், ஃபோன் நம்பர். இடமும் பேரு.
ஆ, எழுதுங்க, எழுதுங்க, எழுதுங்க. இப்போ கால் வலி குறைஞ்சிருச்சா? இடுப்பு வலி குறைஞ்சிருச்சா?
இடுப்பு வலி மட்டும் இருக்கியா?
சரி. ஓம் சித்த சந்திராய நமக்கு சொல்லுங்க. 10 முறை சொல்லுங்க.
புதுக்கோட்டை தானே?
ஃப்ரீயாச்சா? வாங்க.
மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம்.
உங்க பேரு செல் நம்பர் எழுதுங்க. உங்க பேரு செல் நம்பர் எழுதுங்க. எழுதிட்டீங்களா? தண்ணி ஒரு ரெண்டு தண்ணி சாப்பிட்டீங்களா? தண்ணி சாப்பிட்டு வாங்க.
தண்ணி குடிச்சேன்.
குடிச்சிட்டீங்களா? உங்க பேரு செல் நம்பர் எழுதுங்க. இருங்க, இருங்க.
என்ன சாமி பண்ணணும்?
ஒன்றும் இல்லை, நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். உங்க பேர் எழுதுறீங்களா? உங்க பேரு செல் நம்பர் எழுதுறீங்க.
இன்னொரு எழுதியாச்சு.
எழுதியா எழுதியா? ஆ, போதும் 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 போதும்.
அவருக்கு இன்னும் அரை மணி நேரம் சொல்லுங்க.
நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குல்ல? யாரும் மூட்டு வெளியிட்டு வர சொல்லுங்க. உங்க பேர் எழுதிட்டீங்களா? இந்தாங்க. கால் விரிச்சுக்கோங்க. இடது கை இங்கே வைங்க. சென்டரில் வைங்க. இங்கே இப்படி வச்சுங்க. கண்ணை முடிக்கோங்க. நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. தலையிலேருந்து கால் வரைக்கும் நன்றி சொல்லுங்க. ஓம் சித்த சந்திராய நமக்கு சொல்லுங்க. ஓம் சித்த சந்திராய நமக்கு சொல்லுங்க. மனசுக்குள்ளே சொல்லுங்க.
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
நானா டைலர்.
நான் எழுதுங்க. சுமதி பக்கத்தில் இருங்க. பிடிக்கலாமா?
இந்தா இந்தா.
பிடிக்கிறீங்களா?
ம். அவனுக்கு கொஞ்சம் போதை பொருள் பழக்கம் இருக்கு லைட்டா.
என்ன வேலை பார்க்குறாரு?
போதை இல்லை, படிக்கிறாரு.
என்ன உங்கள் பையனா? சரி, நீங்கள்
எனக்கு தெரியும், அவனையே ஹேண்டில் பண்ணிடுங்க.
சரி, இது இந்த கை இங்கே வைங்க, இந்த கை இங்கே வைங்க.
ஃபோன் நம்பர்லாம் எழுதி.
நெஞ்சுக்கு நேரம் இந்த கை இருக்கு, இது கழுத்துக்கு நேரம். இதை தொடர்ந்து பிடிக்க சொல்லுங்க, சுத்தமாயிடும். கண்ணை முடிக்கணும், கண்ணே தரக்கூடாது. என்ன வேலை பார்க்குறீங்க?
காலேஜ் படிக்கிறேன்.
எழுதுங்க. என்ன கல்லூரி?
எழுதிட்டேன் எழுதிட்டேன்.
கல்லூரி என்ன சப்ஜெக்ட்? என்ன என்ன எழுதுங்க.
கம்ப்யூட்டர் எழுதிட்டேன்.
அதில் எழுதிட்டீங்களா? இங்கே வாங்க, இங்கே வாங்க. சைலண்டில் போட்டுருங்க, சைலண்டில் போட்டுருங்க. இதை எப்படிங்க இதை எடுங்க. இதை எடுங்க, இதை எடுங்க. சைலண்டில் போட்டுட்டீங்களா? இது என்ன செய்யும்னா பிரபஞ்ச சக்தி உள்ளே இழுத்து ரத்தத்தை சுத்தப்படுத்தும். சரியா? தண்ணி சாப்பிட்டீங்களா? தண்ணி குடிங்க. தண்ணி இருக்கா? தண்ணி பாட்டில் இருக்கா?
இல்லை.
இங்கே நில்லுங்க. நிற்க முடியுமா? சேரில் உட்காரீங்களா? ஆ, கண்ணை தரங்க, கண்ணை தரங்க. இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் பிடிக்கலாண்ணா. கண்ணை தரங்க. நன்றி.
ஒரே நிமிஷம் உள்ள மட்டும்
ஆ,
ஒரே நிமிஷம் உள்ள மட்டும் தங்கச்சி மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன்.
இங்க வாங்க.
தங்கச்சியை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன்.
பார்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க. என்ன வேலை பார்க்குறீங்க?
பேட்ரி பேட்டரின்னு போட்டுருங்க.
என்ன வேலை பார்க்குறீங்க? அது எழுதிட்டீங்களா?
அது போடல.
எழுதுறீங்க. கண்ணை மூடிட்டு உடம்பையே நினைங்க. நன்றி சொல்லுங்க, வேற ஒன்றும் சொல்ல வேணாம். நீங்கள் பிடிக்கிறீங்களா?
கையில் வச்சுக்கோங்க. நான் கேட்கும்போது கொடுங்க.
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. இன்பம் பொங்கு தென்கங்கை நீராடி சென்ற போல நீயாடடி. மஞ்சள் குங்குமம் மங்கை சூடி தெய்வ பாசுரம் பாடடி.
பால் ஹீட் ஆயிடுச்சா? கீழே வைங்க.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி.
சும்மா கையில் வச்சுக்கோங்க.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி.
வச்சுக்கோங்க.
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
தண்ணி வெளியே காணாம வெளியே போயிருங்களா? போன உடனே சுத்தாதுல்ல. இருங்க ஐயா.
இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு.
எல்லாரும் வீட்டுக்கு வாங்க.
எல்லா மக்களும் என் உறவு, எல்லோர் மொழியும் என் பேச்சு. இசை தொடு தொடுத்தனை என் தோழரே.
நல்லா இருக்குல்ல? தேவை. தலைவருக்கு நன்றி சொல்லுங்க. தலைவருக்கு நன்றி சொல்லுங்க. நல்லா இருக்குது. வெளியே வந்த பிறகு சொல்லுங்க. வெளியே வந்த பிறகு நன்றி சொல்லுங்க. தலைவர் சொல்லுங்க. நீங்க சுண்டல் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம். சுண்டல் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம். வேணும்னு சாப்பிட்டுக்கோங்க. நீங்க நன்றி சொல்லுங்க. பிரபஞ்ச சக்தி, தெய்வீக சக்தி நவபாசன வேல் வழியாக, உள்ளங்கை வழியாக உடல் முழுவதும் காந்த சக்தியாக நிரப்புகிறது அப்படின்னு சொல்லிக்கோங்க. அப்படியே உடல் முழுவதும் நினைச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் கொடுங்க, எல்லாத்துக்கும் கொடுத்துங்க. நம்ம அப்புறம் இது உள்ள போவாங்க, வருவாங்க.
அந்த கதவை திறந்துக்க சொல்லுவோம். இதுல இருந்து சாப்பாடு அங்கிட்டு கொடுத்து விட்டுருவோம். நம்மளுக்கு வர்றவங்களும் இப்படி வந்துடுவாங்க.
சும்மா கையில் பிடிச்சிக்கலாம்.
சேர்ல உட்காருங்க. சேர்ல உட்காருங்க. உட்காந்து உட்காந்து சேர்ல உட்காருங்க. கண்ணை மூடிக்கோங்க. கண்ணை மூடினா தான் அந்த சக்தி உள்ள போறது உங்களை உணர முடியும். இப்போ உடம்பு என்ன செய்யுது?
சர்க்குலேஷன் வந்து ஒரு ஹீட் மாதிரி
ஓ, கால் ஹீட் ஆயிடுச்சா?
காலிட்டால சர்க்குலேஷன் போற தெரியுது.
தெரியுதுல்ல? கண்ணை மூடி ஒரு நிமிஷம் முடிக்கோங்க.